கனகாவை விட மோசம். சிம்பு அப்புறம் விஜய் கூட நடிச்ச நடிகையா இப்படி ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்டாங்க. சிம்பு கூட தம் படத்துல சாணக்கியா சாணக்கியா அப்படின்னு கடல்ல கவர்ச்சி பொங்க நடனமாடி இளைஞர்களை கரங்கடிச்ச ரக்ஷிதாவா இப்படி அப்படின்னு அவங்களோட பழைய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் கம்பேர் பண்ணி நெட்டிசன்கள் ஷேர் பண்ணி வைரல் ஆக்கிட்டு வராங்க. அதுக்கு காரணம் சமீபத்துல கன்னட நடிகர் தர்ஷன் பிறந்தநாள் பார்ட்டியில இவங்க பங்கெடுத்துக்கிட்டாங்க. சிம்பு கூட தம் அப்புறம் விஜய் கூட மதுரை மாதிரியான படங்கள்ல நடிச்சவங்க தான் நடிகை ரக்ஷிதா. ஸ்வேதா அப்படிங்கிற பெயர் கொண்ட இவங்க சினிமாவுக்காக ரக்ஷிதா அப்படிங்கிற பேர்ல தமிழ், கன்னடம், தெலுங்கு இந்த மாதிரியான மொழிகள்ல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. ரசிகரை கொடூரமா கொலை பண்ண வழக்கு காரணமா சிறைக்கு போயிட்டு வந்த கன்னட நடிகர் தர்ஷனோட பிறந்த நாள் விழாவுல ரக்ஷிதா பங்கெடுத்துக்கிட்டு அவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம்ல பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அந்த பேரை கேட்டதுமே ரசிகர்கள் நம்ம ஃபயர் பட நடிகை பிக் பாஸ் ரக்ஷிதா மகாலட்சுமி அப்படின்னு நினைச்சிட்டாங்க. இவங்க நம்ம சிம்பு கூட தம் படத்துல நடிச்ச பழைய ஹீரோயின் ரக்ஷிதா தான். கன்னடத்துல மறைந்த நடிகர் புனித் ராஜ்குமாரோட நடிப்புல 2002வது வருஷம் வெளியான அப்பு படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமானவங்க ரக்ஷிதா. அதே வருஷம் கிச்சா சுதீப் நடிப்புல கன்னடத்துல வெளியான தம் படத்துல ஹீரோயினா நடிச்ச இவங்கள தமிழ்ல அதே படத்தை ரீமேக் பண்ணி நடிச்ச சிம்பு ஹீரோயினையும் கோலிவுட்ல அறிமுகப்படுத்தி சாணக்கியா சாணக்கியா பாட்டுக்கு கவர்ச்சி டான்ஸ் போட வச்சிருந்தாரு. தெலுங்கு அப்புறம் கன்னடத்துல செம பிஸியா படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்த ரக்ஷிதாவுக்கு விஜய் கூட இணைஞ்சு மதுரை படத்துல ஹீரோயினா நடிக்கக்கூடிய சான்ஸ் கிடைச்சது. சோனியா அகர்வாலுக்கு பிளாஷ்பேக் போர்ஷனும் ரக்ஷிதா கரண்ட் போர்ஷன்லயும் நடிச்சிருப்பாங்க. இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான் பாட்டுக்கு அப்படி நடனம் ஆடினவங்க தான் இப்படி கனகாவை விட அடையாளமே தெரியாம ஆளே மாறிட்டாங்களே அப்படின்னு ரசிகர்கள் ஷாக் ஆயிருக்காங்க. பொதுவா சினிமாவில நடிக்கிறத நிறுத்திட்டா நடிகைகள் அவங்களோட உடம்போட வெயிட்டை மெயின்டைன் பண்றதெல்லாம் கிடையாது. 2007வது வருஷம் பிரேம் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ரக்ஷிதா அதுக்கு பின்னாடி நடிக்கிறத நிறுத்திட்டாங்க. இந்த நிலையில உடம்போட வெயிட்டை அதிகரிச்சு ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்டதா கடந்த சில வருஷங்களா இவங்களோட புகைப்படங்கள் வைரல் ஆயிட்டு வருது. இந்த நிலையில மறுபடியும் சோசியல் மீடியாவில் இவங்க வைரலாக காரணமே சமீபத்தில் நடந்த கன்னட நடிகர் டி பாஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தர்ஷனோட பிறந்தநாள் பார்ட்டியில கலந்துகிட்ட அவர் கூட எடுத்துக்கிட்ட போட்டோக்கள் தான். அந்த போட்டோக்களை தன்னோட இன்ஸ்டாகிராம்ல பதிவிட மறுபடியும் சோசியல் மீடியாவில ரக்ஷிதா பத்தின ட்ரோல்கள் குவிய ஆரம்பிச்சிருக்கு. வெள்ளித்திரையில மார்க்கெட் இழக்கக்கூடிய நடிகைகள் எல்லாம் சின்னத்திரைக்கு பார்சல் ஆகிறது மாதிரி சின்னத்திரைக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே என்ட்ரி கொடுத்த ரக்ஷிதா அங்க நடக்கக்கூடிய டான்ஸ் ஜோடிகளுக்கு ஜட்ஜா பங்கெடுத்து வந்தாங்க. கடைசியா ஏக் லவ் யா அப்படிங்கிற கன்னட படத்துல சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருந்தாங்க. இப்படி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டாங்களே ரக்ஷிதா அப்படின்னு இணையத்துல நெட்டிசன்கள் கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணி வராங்க.